கனக சபாபதி திருக்கோயில் கரிசூழ்ந்தமங்கலம் பத்தமடை. கொடிக்கம்பம்.
கோயிலுக்கு இப்போ வருவாங்க, இல்லைன்னா சாயங்காலம்.
கனக சபாபதி திருக்கோயில் தேர். யானை வாகனம், குதிரை வாகனம். தில்லையம்பல நடராஜா நாதனே பரமேஷா கீதால வா வா முருகா மின்மம் விளங்கவே அருளுமாபதி எளிமை அகல வரந்தா வா வா வளமுங்க வா எளிமை அகல வரந்தா வா வா.
நடராஜா நடராஜா நர்த்தன சுந்தர நடராஜா சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா. நடராஜா நடராஜா நர்த்தன சுந்தர நடராஜா சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய.